கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்தா தமிழ் சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி உங்களுடன் பகிர்ந்துட்டு வரேன். அதுல இன்னைக்கு நாம பார்க்கிற சொல் குய், அதாவது கூ கூட்டல் ஈ, குய். அந்த குய்க்கு பொருள் என்னன்னா இளமை அப்படின்ட்டு இருக்கு, மென்மை அப்படின்ட்டு இருக்கு, சிறுமை, இது எல்லாமே அதோட வேர்ச்சொல். அப்ப இந்த குய் அப்படின்றதுல இருந்து தான் குய்யான்ட்டு வருது. குய்யால இருந்து குழ அப்படின்ட்டு வருது. குழ யகர ழகர திரிபாக வருது. அப்ப இந்த குய் அப்படின்ற ஒரு வேர்ச்சொல் வந்து குயஞ்சி அப்படின்ட்டு வருது. குயஞ்சி தான் வந்து பிற்காலத்துல குஞ்சு அப்படின்ட்டு வருது. இந்த குஞ்சு கூடல் நம்ம பின்னூட்டு சேர்க்கிறோம். குஞ்சு கூட்டல் அகம் குஞ்சகம் அப்படின்ட்டு சொல்றோம். அப்ப இந்த குஞ்சகம்னா என்ன பொருள்னா குன்றி மணி அப்படின்னு சொல்லிட்டு யார் பொருள் சொல்றாங்கன்னா சித்தர் பரிபாடு பரிபாஷை அகராதியில அதை பத்தி அந்த மாதிரி சொல்றாங்க. குன்றிமணின்னா என்னன்னா நம்ம இந்த விநாயகருக்கு கண்ணு வைப்போம் இல்லையா, சிகப்பு கலர்ல நடுவுல கருப்பா இருக்கும் இல்லையா, அதுதான் குன்றிமணி. குன்றிமணின்ட்டு ஏன் பேர் வந்துன்னா அது சின்னதா இருக்கிறதுனால அது. அதே மாதிரி கேரளால இல்லைன்னா வந்து இலங்கையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு சொல் பயன்படுத்துவாங்க, குஞ்சப்பா அப்படின்ட்டு பயன்படுத்துவாங்க. ஆஹ் குஞ்சு கூட்டல் அப்பா குஞ்சப்பா. குஞ்சப்பான்னா சின்ன அப்பா, சிறிய தந்தை அப்படின்றது தான் பொருள். அதே பெண்களுக்கு சொல்லும் போது குஞ்சாச்சி அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அதாவது சின்ன அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி சொல்லுல இருந்துதான் ஆஹ் குஞ்சம் அப்படின்ட்டு இருக்கு. குஞ்சம் அப்படின்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா குரல் அப்படின்ட்டு பொருள். குரல் அப்படின்றது நம்ம திருக்குறள்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்கோம். அப்ப குரல் ஏன் குரல் வச்சிருக்காங்க அப்படின்னா அது சிறியதாக இருக்கிறதுனாலதான் அதுக்கு குரல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இத ஆசிரியர் நிகடு பாடல் ஒன்றுல எப்படி சொன்னாங்கன்னா, சிந்து வாமனம் ஒரு குஞ்சம் குரல் பெயர் அப்படின்ட்டு சொல்றாங்க. குரலோட பெயர் சிந்து வாமனம் ஒரு குஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இருந்துதான் அந்த குரல் அப்படின்ற சொல்லி நம்ம எடுத்தோம். அதே மாதிரி குஞ்சட்டி அப்படின்ற ஒரு சொல்ல பயன்படுத்தும். அப்படின்னா வந்து சின்ன சட்டி அப்படின்றது, குஞ்சா அப்படின்றதுலாம் அந்த குன்றிமணி அப்படின்றதுக்கு தான் இதோட பொருளா இருக்கு. இதே இந்த குயில இருந்து நம்ம குழாக்கு கொண்டு வந்தோம். குழனாலும் இளமை அப்படின்னு, குயினாலும் இளமை தான், குழனாலும் இளமை அப்படின்றது தான். அப்ப நம்ம குழக்கன்று அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்திட்டு வந்தோம். குழக்கன்றுனா இளமையான இருக்கக்கூடிய கன்று. எல்லா சின்ன சின்ன செடியெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், குழக்கன்று அப்படின்ட்டு சொல்லுவோம். அப்போ அதை அதை தொல்காப்பியத்திலையும் சொல்லுவோம், துழ குழக்கன்று எனவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்துல அதை பத்தி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி குழ கூட்டல் கூ போட்டாங்கன்னா குழகு அப்படின்ற ஒரு சொல்லியும் எடுக்கிறாங்க. குழகுன்னா இளமை பருவம், ரொம்ப யங் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பருவத்தை ஆஹ் குழகு அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. நிறைய பாடல்கள்ல சீவக சிந்தாமணியில பாடியிருக்காங்க. அது மாதிரி இதுல இருந்துதான் இந்த குழகுல இருந்துதான் குழந்தை அப்படின்ற சொல் நமக்கு கிடைக்குது. இந்த குழந்தை அப்படின்றது, இந்த குழந்தை எப்படி வருதுன்னா குழ கூட்டல் அம் குழம், குழம் கூட்டல் தூ குழந்து, குழந்து கூட்டல் இ குழந்தை. இவ்வளோ தூரம் பயணிச்சு குழந்தை அப்படின்ற ஒரு சொல் வருது. அதே மாதிரி குழகுதல் அப்படின்ற ஒரு சொல்லு கூட இருக்கு. குழகுதல்னா கொஞ்சுதல், கொஞ்சி விளையாடுறோம் இல்லையா, அதை வந்து குழகுதல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. திருவெண்பாவையில கூட சொல்லுவாங்க என்னன்ட்டா கிளியோடு குழங்கேலோ அப்படின்ற ஒரு பாடல்ல சொல்லுவாங்க. அப்படின்னா கொஞ்சி விளையாடுதல் அப்படின்றது தான் அது. சரி, இப்ப நம்ம குழந்தைக்கு வருவோம். இந்த குழந்தை அப்படின்ற சொல் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இருந்த பாடல்கள்ல எல்லாமே குழந்தை என்ற சொல்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடியே குழந்தைக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா குழவி அப்படின்ற சொல்ல தான் நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். குழவின்றதுல இருந்து தான் குழந்தை அப்படின்ற சொல்லையே வந்து வருது அப்படின்றது நமக்கு குறிப்பாக இருக்கிறது. நிறைய குறிப்பு இருந்து தான் வருது. குழ கூட்டல் உ குழவு, குழவு கூட்டல் இ குழவி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. தொல்காப்பிய பாடல்கள்ல குழவி அப்படின்றதுக்கு ஆஹ் கொடுத்திருக்காங்க, குழவி அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சீவக சிந்தாமணியில, கலித்தொகையில இதெல்லாம் என்ன சொல்றாங்களா, ஆஹ் குழவி இளந்திங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப குழவி இளந்திங்கள் அப்படின்னா வந்து பிறை நிலா இருக்குது இல்லையா, அதைத்தான் வந்து குழவி இளந்திங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சொற்கள் இந்த குழ அப்படின்றத வச்சு இதுக்கு பொருள் வந்து சின்ன மென்மை அப்படின்ற பொருளை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எளிமையா புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் உங்களோட மகிழ்ச்சியோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.